அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவை வீழ்த்த ஐம்பது தொகுதிகளை கேட்கும் பாஜக, தமிழகத்தின் எதிர்க்கட்சி ஆவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் அமித்ஷா. என்டிஏ கூட்டணியில் அதிமுக, பாஜக என்ற இருவரும் கட்சிகள் மட்டுமே உள்ளது. அதிமுகவை இந்த தேர்தலில் வெற்றி பெற வைத்துவிட வேண்டும் என வெளிப்படையாக பாஜக தலைவர்கள் கூறிக்கொண்டிருந்தாலும் கூட, பாஜக கேட்கக்கூடிய தொகுதிகளை பார்க்கும் பொழுது பாஜக அதிமுகவை வெற்றி பெற வைக்க இத்தனை தொகுதிகளை கேட்கின்றார்களா, அல்லது அதிமுகவை தோற்கடித்து இரண்டாவது இடத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள இத்தனை தொகுதிகளை கேட்கின்றார்களா என்ற சந்தேகம் எழாமல் இல்லை. காரணம், அமித்ஷா எடப்பாடியை சந்தித்து அறுபது தொகுதிகளை கேட்க திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவரை சந்திக்க மறுத்ததால் அவருக்கு பதிலாக எஸ்பி வேலுமணி அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அந்த சந்திப்பின் பொழுது எஸ்பி வேலுமணியிடம் அறுபது தொகுதிகளுக்கான பட்டியலை வழங்கியிருந்ததாகவும், அதில் ஐம்பது தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும், ops, ttv தினகரன், சசிகலா நமது கூட்டணியில் இடம்பெற வேண்டும், அவர்கள் இடம்பெறவில்லை என்றால் அறுபது தொகுதியாக எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் அவர்களுக்கு உள் ஒதுக்கீடாக கொடுத்து விடுகிறோம் என கட் அண்ட் ரைட்டாக பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அமித்ஷா கூறியதை அப்படியே எடப்பாடி பழனிசாமியிடம் எஸ்பி வேலுமணி தெரிவித்துள்ளார். இதனால்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அமித்ஷாவை டெல்லிக்கே சென்று சந்தித்ததாக கூறப்பட்டது. அமித்ஷா மூன்று நிபந்தனைகளை வைத்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. ஒன்று, ops, ttv தினகரன், சசிகலா இவர்களை கட்சியிலோ அல்லது கூட்டணியிலோ இணைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, எங்களுக்கு ஐம்பது தொகுதிகளை வழங்க வேண்டும். மூன்றாவது, நாங்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளைத்தான் வழங்க வேண்டும். இந்த மூன்று நிபந்தனைகளுக்கும் நீங்கள் உட்பட்டுத்தான் ஆக வேண்டும் என பேசியதாக சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அமித்ஷா கூறியதற்கு கேட்டுக்கொண்டு அங்கே ஓகே சொல்லிவிட்டு வந்து வெளியே வந்து ops, ttv தினகரன், சசிகலாவை கூட்டணியிலும் இணைக்க மாட்டோம், கட்சியிலும் இணைக்க மாட்டோம் என பொதுவெளியில் கூறியிருந்தார். மேலும் அமித்ஷா கேட்கக்கூடிய தொகுதிகளை எடப்பாடி பழனிச்சாமி தராமல் இருக்க முடியாது. அப்படி அவர் தராமல் விட்டுவிட்டால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இது நாளடைவில் தான் தெரிய வரும். மேலும் அமித்ஷா எந்தெந்த தொகுதிகளை பாஜகவிற்காக கேட்டார் என்பதை நாம் காணலாம். திருத்தணி, ஆவடி, அம்பத்தூர், துறைமுகம், ஆயிரம் விளக்கு, மயிலாப்பூர், விருதுநகர், தாம்பரம், திருப்போரூர், உத்தரமேரூர், காஞ்சிபுரம், தளி, திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், ஈரோடு கிழக்கு, மொடாக்குறிச்சி, தாராபுரம், உதகமண்டலம், திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர், பல்லடம், அரவக்குறிச்சி, ஸ்ரீரங்கம், திருச்சி கிழக்கு, திட்டக்குடி, விருதாச்சலம், சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், கும்பகோணம், திருவில்லிபுத்தூர், திருவையாறு, திருச்சுழி, திருமயம், ராமநாதபுரம், காரைக்குடி, திருச்செந்தூர், சிவகங்கை, மதுரை வடக்கு, கோவில்பட்டி, திருநெல்வேலி, மதுரை தெற்கு, நாகர்கோவில், திருப்பரங்குன்றம், குளச்சல், ராஜபாளையம் மற்றும் விளவங்கோடு என்ற தொகுதிகளுக்கான பட்டியலை அளித்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த பட்டியலில் மேற்கு மண்டலம் மற்றும் வடக்கு மண்டலத்தில் கொடுக்கப்பட்டுள்ள பட்டியல்களில் உள்ள பல தொகுதிகள் அதிமுக வலிமையாக இருக்கக்கூடிய தொகுதிகள், அங்கு அதிமுக வெற்றி பெற்று சிட்டிங் எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளாக உள்ளது. இந்த தொகுதிகளை கண்டிப்பாக எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். மேலும் நாங்கள் உங்களிடம் இந்த தொகுதிகளை கொடுங்கள் என்று கேட்கவில்லை, எங்களுக்கு இந்த தொகுதிதான் வேண்டும் என்று உங்களுக்கு இன்ஃபார்ம் செய்கிறோம் என்ற தோணியில்தான் அமித்ஷா பேசி இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தொகுதிகளை எடப்பாடி பழனிச்சாமி அமித்ஷாவுக்கு பாஜகவிற்கு வழங்கிவிட்டால் வரும் தேர்தலில் அதிமுக இரண்டாவது இடத்தை பெறுமா என்பது கேள்விக்குறிதான். ஏனெனில் இந்த தேர்தலில் அதிமுகவிடமிருந்து அதிக தொகுதிகளை பெற்று அதில் வெற்றி பெற்றுவிட்டால் கண்டிப்பாக திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இரண்டாவது இடத்திற்கு நாம் வந்துவிடலாம். தமிழகத்தில் திமுகவை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல, அதற்கு காலம் பிடிக்கும். அதற்குள்ளாக ஏற்கனவே அழிந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவை இலகுவாக வீழ்த்தி இரண்டாவது இடத்தை பெற்றுவிட வேண்டும் என்றுதான் அமித்ஷா திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. அவர்களது இலக்கே திமுக இல்லை, அதிமுக தான் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.